பாரத தேசம் பழம்பெரும் தேசம், நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர் என்று சொன்ன மகாகவி பாரதியின் வரிகளை நெஞ்சில் ஏந்தி பாரத தேசத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தங்கத் தலைவர், வீரத்துறவி விவேகானந்தருக்கு பிறகு நம் இந்தியாவின் பெருமையை உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கும் மிகச்சிறந்த அரசியல் ஆசான், விஸ்வகுருவாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளில் தமிழமுது புலனுக்குழு, தமிழமுது புலனுக்குழு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரின் அன்பையும் ஆதரவையும் வாழ்த்துகளையும் மாண்புமிகு பாரத பிரதமருக்கு தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. பாரத பிரதமர் அவர்களின் வழிகாட்டுதலில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் மிகவும் நேசிக்கும் தமிழ் மொழியை உலகெங்கும் பறைசாற்றும் வகையில் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை நமது தமிழமுது புலனுக்குழு தொடர்ந்து நடத்தும் என்ற உறுதியை இன்று பிறந்த நாள் காணும் இந்திய தேசத்தின் தலைமகன், உலகின் விஸ்வகுருவாக உலகெங்கும் உள்ள பல்வேறு நாடுகளில் பல்வேறு விருதுகள் கொடுக்கப்பட்டு பாராட்டப்பட்ட ஆகச்சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த தலைவரை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் தமிழமுது புலனக்குழு தமிழமுது தொலைக்காட்சியின் மூலமாக மீண்டும் தனது ஒளிபரப்பை தொடங்குகிறது என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் உலகெங்கும் வாழும் தொப்புள் கொடி உறவுகளுக்கு இந்த ஒளிபரப்பின் மூலம் தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நவராத்திரி தொடங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியான தமிழின் சுவையையும் தமிழின் விழுமியங்களையும் தமிழின் தத்துவங்களையும் உலகுக்கு பறைசாற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நேரலையாகவும் பதிவாகவும் நம் தமிழமுது தொலைக்காட்சி தொடர்ந்து ஒளிபரப்பும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து மீண்டும் ஒரு முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நம் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.